அன்போடு வரவேற்கிறோம். இன்னும் யாராவது மாவட்டத்தில் நிர்வாகிகள் ஆங்காங்கே நின்று கொண்டிருந்தால் தலைவர்கள், நகர்மன்ற தலைவர்கள் விட்டார். இதோ வந்து கொண்டிருக்கிறார். 29 மாதங்களாக, 29 மாதங்களாக பதுங்கி இருந்த புலி பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதோ வந்து விட்டார். கழக பணியாற்றுவதற்காக, களத்திலே துள்ளி குதிப்பதற்காக இதோ வந்து விட்டார். நம்முடைய போத போத கிருஷ்ணா தூக்கி அப்படியே நிறுத்துங்க. நடேசன் எங்கப்பா? அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், தளபதி மு.க. ஸ்டாலின், தளபதி மு.க. ஸ்டாலின், தளபதி மு.க. ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி, அண்ணன் உதயநிதி, மாவட்ட செயலர் KS. மூர்த்தி, அமைச்சர் மதிவேந்தன், அமைச்சர் மதிவேந்தன். புகைப்படத்துக்கு வழி விடுங்க. கழக தோழர்கள் புகைப்படத்துக்கு வழி விடுங்க. எல்லாம் அப்படியே படியில உட்காருங்க. அப்படியே எல்லாம் படியில் அப்படியே உட்காருங்க. படியில் உட்காருங்க அப்படியே. அமைச்சருடைய திருமுகம், மாவட்ட கழக செயலாளருடைய திருமுகம்.
ஹலோ, இந்த அண்ணா சிலை படையில் நேரா நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க. பின்னாடி இருக்க யாருக்கும் தெரியலையாமா, கொஞ்சம் கீழே உட்காருங்க. சென்டர்ல நிக்கிறவங்க கொஞ்சம் கீழே உட்காருங்க. நடுவுல நிக்கிறவங்க கொஞ்சம் கீழே உட்காருங்க. பின்னாடி இருக்கிற யாருக்கும் தெரியலையாமா, கீழே உட்காருங்க. தயவு செஞ்சு கீழே உட்காருங்க நடுவுல நிக்கிறவங்க.
அண்ணன் K.S. மூர்த்தி, அண்ணன் K.S. மூர்த்தி, அண்ணன் K.S. மூர்த்தி, அண்ணன் K.S. மூர்த்தி.
தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், கழக தலைவர் தளபதியார், தமிழக முதல்வர் தளபதியார், திராவிட மாடல் பேரரசர் தளபதியார், நல்லாட்சி நாயகர் தளபதியார், நலத்திட்ட நாயகர் தளபதியார், தங்க தளபதியார், சிங்க தளபதியார், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் தளபதியார், அண்ணன் உதயநிதி, அண்ணன் உதயநிதி, இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் உதயநிதி, நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலர் அண்ணன் மூர்த்தி அண்ணன், மாநில ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் மதிவேந்தன். வாழ்க தமிழ் வாழ்க, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் தளபதியர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திராவிட பேரரசு வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திமுக வெல்கவே, திமுக வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, நாமக்கல் மாவட்ட செயலர் மூர்த்தி அண்ணன் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக வெல்கவே. நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சர் அண்ணன் மதிவேந்தன் அவர்கள் ஒரு சிறிய உரையை நிகழ்த்தியுள்ளார்.
மறைந்த சூரியன் மீண்டும் உதித்திருக்கிறது. இன்று நம்முடைய மேற்கு மாவட்ட கழக செயலாளராக நம்முடைய கழக தலைவர் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் நம்முடைய இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அவர்களின் ஆசியுடன் இன்று மீண்டும் நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளராக நம்முடைய அன்பை பெற்ற, நம்முடைய மரியாதையை பெற்ற நம்முடைய அண்ணன் KS மூர்த்தி அவர்கள் மீண்டும் இன்னைக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். இந்த இந்த மிக முக்கியமான நாளன்று நாம் அனைவரும் சூளுரைக்க வேண்டியது, இந்த மேற்கு மாவட்டத்தை சார்ந்த மூன்று தொகுதிகளையும் திருச்செங்கோடு, குமாரபாளையம், கபிலர்மலை ஆகிய மூன்று தொகுதிகளையும் வர இருக்கிற பரமத்திவேலூர் ஆகிய மூன்று தொகுதிகளையும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி தொகுதிகளாக வர இருக்கிற 2026ஆம் தேர்தலில் நம்முடைய மேற்கு மாவட்ட கழக செயலாளர் KS மூர்த்தி அவர்களின் தலைமையின் கீழ் இந்த மூன்று தொகுதிகளையும் வெற்றி பெற செய்து நம்முடைய கழக தலைவர் அவர்களின் கைகளில் சமர்ப்பிப்போம் என்ற சூழ்நிலையை
செங்கோல், வெற்றி செங்கோல் 3 தொகுதியிலும் வென்றெடுப்பதற்காக செங்கோல் பரிசு வழங்கிய நபருக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் ஆர்ப்பாட்டத்தோடும் அரவணைப்போடும் மிக எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த வரவேற்பு நிகழ்ச்சிக்கு எனக்கு முன்னாலே தலைமையேற்று உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர் ஆதிதிராவிடர் நலத்தினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய மதிவேந்தன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, சார்பணியினுடைய அமைப்பாளர்களே, எழுச்சியோடு நிறைகின்ற வரவேற்பு.
சத்தம்.
அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல தலைவர் அவர்களும் துணை முதல்வர் அண்ணன் சின்னவர் அவர்களும் என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள். அந்த பொறுப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில் 3 தொகுதியிலும் வெற்றி பெற்று அடுத்து அமைப்போகிற தளபதியினுடைய ஆட்சியிலே 234 200 பிளஸ் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதிலே நம்முடைய 3 தொகுதியும் இருக்க வேண்டும். இருக்க வேண்டும் என்று சொன்னால் எத்தனையோ மனமாச்சரியங்கள் இருக்கலாம், எத்தனையோ உணர்வுபூர்வமான நிகழ்ச்சிகள் இருக்கலாம். அத்தனை நிகழ்ச்சிகளையும் ஒன்றிணைத்து என்னை எப்படி இன்னைக்கு ஆர்வத்தோடு வந்து எல்லாரும் பார்க்குறீங்களோ அதே ஆர்வத்தோடு கடைசி வரைக்கும் என்னோடு இருந்து இந்த 3 தொகுதியுடைய வெற்றியை எழுச்சியோடு கண்டிப்பாக வெற்றி பெற்று தர வேண்டும். அதுதான் முக்கியம். இந்த வரவேற்புடைய நோக்கம், இந்த வரவேற்பினுடைய அதாவது மகிழ்ச்சியான வரவேற்பில் நீங்கள் அத்தனை பேரும் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் பதவி தர முடியாது, எல்லாத்துக்கும் பொறுப்பு தர முடியாது, அடுத்தவங்க நினைக்கிற மாதிரி உடனே மாற்றி தர முடியாது. இந்த மாதிரிலாம் எதை பண்ண முடியாது. ஏன்னா ஒரு வருஷம் தான் தேர்தலுக்கு இருக்குது. கடுமையான காலகட்டத்தில் இந்த பொறுப்பை எனக்கு வழங்கி இருக்கிறார்கள். தலைவர் அவர்கள் சொன்னார்கள், ஏன் உனக்கு கொடுத்துருக்குன்னு உனக்கே தெரியும், அதை புரிஞ்சு செயல்படு அப்படின்னு தலைவர் நேற்று சொன்னாங்க. ஆனால் அதனுடைய நோக்கம் என்ன? 3 தொகுதியும் ஜெயிச்சு கொண்டு வருவீங்க அப்படிங்கிற நோக்கம் தான்.
இந்த மூன்று தொகுதியும் வெற்றி பெற்று கொண்டு போய் நம்ம தலைவர்கிட்ட கொடுத்தா தான் நம்முடைய வாழ்நாளிலே நாம் செய்த ஒரு சாதனை. அந்த சாதனை களத்திலே உங்களுடைய பங்கு இருக்க வேண்டும். நீங்கள் அந்த பங்கை கொடுத்து உழைத்து, நான் எல்லாத்திட்டையும் தெரியும், உங்களுக்கு தெரியும், எல்லாத்திட்டையும் அன்பாக பழகுவேன், அனைவரையும் அரவணைப்பேன். யாருக்கும் பொறுப்பு வேணுங்கிற அவசியம் இல்லை. என்னுடைய அன்பு நேரடியாக இருந்தால் போதும். அதை தலைவரிடத்தில் நான் கொண்டு காலடியிலே கொண்டு இந்த தொகுதியை சமர்ப்பிப்போம் என்று சொன்னால் தலைவருடைய நம்பிக்கை என்றைக்கு வீண் போகாது. அந்த நம்பிக்கையை, துணை முதல்வருடைய நம்பிக்கையை அவங்க ரெண்டு பேரும் நம்பி எனக்கு கொடுத்துருக்காங்க. அதை நிறைவேற்றக்கூடிய வகையிலே நம்முடைய பணிகள் அமைய வேண்டும், பணிகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி இவ்வளவு சிறப்பான கூட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி திருச்செங்கோடு நகர கழகத்துக்கு என்னுடைய நிகழ்ச்சியை முன்னிறுத்திய நகர கழகத்துக்கும் தம்பி கார்த்தி அவர்களுக்கும் நகர கழகத்தின் நிர்வாகிகள், நகரமன்ற தலைவர் திருச்செங்கோடு குமாரபாளையம் உள்ளிட்ட அத்தனை நண்பர்களுக்கும், பரமத்தி வேலூர் தொகுதியில் வந்திருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும், மூன்று தொகுதியில் வந்திருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.